90ஸ்களில் பிரபல நடிகையாக வலம் வந்த நடிகை சுகன்யா பல வருடங்கள் கழித்து இப்போ மறுபடியும் சின்ன திரையில் காலடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் நடிகர் கவுண்டமணி பற்றி வெளிப்படையாகவே பல விஷயங்களை சுகன்யா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிகை சுகன்யா பார்த்தீங்கன்னா கவுண்டமணியோட நிறைய படங்களில் நடித்திருந்தாலுமே இப்போ அவங்க பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. நடிகர் கவுண்டமணி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எந்த திரைப்படங்கள்லையுமே நடிக்காமல் இருக்கிற நிலையில் அவரை பற்றின செய்திகளை சுகன்யா சொன்னதை கேட்டு இவருக்கு காமெடி மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்த ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வெள்ளித்திரையில் பார்த்தீங்கன்னா சுகன்யா அப்படிங்கிற பெயர் 90s கிட்ஸ்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த நேரத்தில் முன்னணி நடிகர்கள் பலரோடையுமே சினிமாவில் நடித்து பிரபலமடைந்த சுகன்யா சீரியல்களையும் விட்டு வைக்கலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா ஆனந்தம் சீரியல் சுகன்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பிரபலத்தை கொடுத்துச்சு. வெள்ளித்திரையில் சத்யராஜ், பிரபு, கமலஹாசன் இந்த மாதிரியாக முக்கியமான பல நடிகர்களோடையும் ஜோடியாக சுகன்யா நடிச்சிட்டாங்க. இவங்களுடைய ஹோம்லியான கெட்டப் அதிகமான ரசிகர்களை கவர்ந்தது. மாடர்ன் ட்ரெஸ்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமான படங்களில் நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய சொந்த பெயர் ஆர்த்தி தேவி. பாரதி ராஜாவால தான் புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்திலிருந்து சுகன்யா அப்படிங்கிற மாதிரியா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாரதி ராஜா தன்னுடைய இயக்கத்தில் நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கு புது பெயரை வச்சு பிரபலமாக்கி விடுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி தான் ஆர்த்தி தேவி சுகன்யாவா இப்போ வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில புகழோட உச்சத்தில் வலம் வந்துகிட்டு இருந்த நடிகை சுகன்யா அதுக்கப்புறமா திடீர்னு சினிமாவிலிருந்து விலகுனாங்க. இப்போது பல வருடங்கள் கழித்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா பொதிகையில் சக்தி ஐபிஎஸ் அப்படிங்கிற சீரியல் மூலியமாக சின்ன திரையில் காலடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க நடித்த ஆனந்தம் சீரியல் சின்னத்திரை ரசிகர்கள் பலருக்குமே ஃபேவரட். அதுவும் 90s கிட்ஸ்களுக்கு சொல்லவே வேணாம். இந்த நிலையில தான் இவங்க மறுபடியும் இப்போ சீரியலுக்கு வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ரசிகர்கள் இவங்க சன் டிவி, விஜய் டிவி இந்த மாதிரியான சேனல்களில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்த நிலையில இவங்க பொதிகை சீரியலில் நடிக்கிறது ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்திருந்தாலுமே இவங்களுக்காகவே இந்த சீரியலை பார்க்குறவங்க ஏராளம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் சுகன்யா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நடிகர் கவுண்டமணி பற்றி பேசியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் சினிமாவில் பார்க்குற மாதிரி கவுண்டமணி சார் கிடையாது. சினிமாவில் அவர் காமெடியாக பேசிக்கிட்டு இருந்தாலுமே நிஜத்தில் அவருக்கு சினிமாவை பற்றி அவ்வளோ அறிவு இருக்குது. நிறைய ஆங்கில படங்களை பார்ப்பார், ஆங்கில நடிகைகள் குறித்தும் பேசுவார். அதே போல் என்னையும் சில படங்களை பார்க்கும்படி அறிவுரை சொல்லியிருக்கிறாரு.
நான் சினிமாவில் அறிமுகமான சமயத்தில் என்கிட்ட வாமா வாமா இந்த மாதிரியாக நல்லா பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, அவரோட நடிக்கிற எல்லார்கிட்டையுமே அவர் அப்படி தான் நடந்துக்குவார். நடிப்பை தாண்டியும் கவுண்டமணிக்கு நிறையவே திறமை இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரையுமே சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அவரோட சேர்ந்து நடிக்க எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ அவர் அதிகமான திரைப்படங்களை நடிக்கலை அப்படின்னாலுமே அவர் நடித்த காட்சிகள் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வரைக்குமே அதிகமாகவே பிடிச்சிருக்குது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சுகன்யா வந்துட்டு கவுண்டமணி குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ இணையத்தில் பலராலையுமே வைரலாக்கப்படுது. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.